பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின் குரு மிதுன ராசிக்கு செல்வதால் ராஜயோகம் பெறப்போகும் நட்சத்திரக்காரர்கள் யார் தெரியுமா? இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிறக்கப் போகிறது. வரப்போகிற புது வருடம் தங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் என்ற ஆர்வம் அனைத்து ராசிக்காரர்களிடமும் காணப்படும். இருபது இருபத்தைந்து பல முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. இது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. இருபது இருபத்தைந்து நிகழப்போகும் முக்கியமான கிரக மாற்றங்களில் ஒன்று வியாழனின் ராசி மாற்றம். நற்பலன்களை அளிக்கும் கிரகமாக கருதப்படும் வியாழன் பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மிதுன ராசியில் நுழைகிறார். மிதுனம் புதனால் ஆளப்படும் கிரகமாகும். இந்த குரு பெயர்ச்சியால் சில நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடையப் போகிறார்கள். அவர்கள் யாரென்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி மற்றும் மிருகசீரிஷம். ரிஷப ராசியின் எட்டு மற்றும் பதினோராம் வீடுகளின் அதிபதியான வியாழன் ரிஷப ராசியின் இரண்டாம் வீட்டிற்குள் நுழைய உள்ளார். அவர்கள் வாழ்வில் கடவுளின் அருளால் உச்சத்தை அடைய வேண்டிய நேரம் இது. இப்போது உங்களின் நிதிநிலை வெகுவாக அதிகரிக்கும். கடந்த கால கடன் சுமைகளிலிருந்து விடுபடலாம். மற்றவர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும் காலம் இது. கடந்த கால ஆரோக்கிய பிரச்சினைகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். பணியில் இருப்பவர்களுக்கு தொழில்துறையில் எதிர்பார்த்த உயர்வு இருக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு பிரகாசிக்கும். டோட் பரம்பரை சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். புதிய வீடு, வாகனம், சொத்து வாங்க நினைப்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். சிம்மம், மகம், பூரம், உத்திரம். சிம்ம ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் வீடுகளின் அதிபதியான வியாழன் தற்போது பதினோராம் வீட்டிற்கு மாறுகிறார். பதினொன்றாம் இடத்தில் வியாழன் இருப்பதால் சிம்ம ராசிக்காரர்கள் நினைத்ததை எல்லாம் அடையும் அதிர்ஷ்டசாலிகளாக மாறுகிறார்கள். இந்த வீடு லாபம் மற்றும் பல்வேறு சாதனைகளுடன் தொடர்புடையது. இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். உங்களிடம் பலர் உதவிக்கு வரலாம். அவர்களுக்கு உங்களால் முடிந்தவற்றை செய்யுங்கள். வியாபாரத்தில் ஏற்றமும் வளர்ச்சியும் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். உங்கள் துணையைப் பற்றி பெருமிதம் கொள்ளும் வாய்ப்பு அமையும். கருத்து வேறுபாடுகளை மறந்து துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களைப் பெறலாம். நீண்ட பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். குழந்தைகளுக்காக காத்திருந்தவர்களுக்கு இப்போது அந்த யோகம் அமையும். துலாம், சித்திரை, விசாகம், சுவாதி. வியாழன் துலாம் ராசியின் ஒன்பதாம் வீட்டில் நுழைகிறார். இது துலாம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட வீடாகும். குரு பெயர்ச்சி காலம் என்பது அவர்களின் வாழ்க்கையில் அனைத்து அதிர்ஷ்டங்களும் வரும் காலமாகும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பால் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். துணிச்சலான காரியங்களைச் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உடல்நல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து நிவாரணம் பெறலாம். எதிரிகளால் ஏற்படும் சிக்கல்கள் முடிவுக்கு வரும். மாணவர்களின் கல்வி மேம்படும். இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீக தலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.